உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த காசு பணம் வந்துருச்சுன்னா உறவுகளோட மதிப்பு தெரியாமல் போயிடும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களே ஒரு பழமொழி. அது ஒரு சிலருக்கு பொருந்தும் அப்படின்னாலுமே செந்திலுக்கு 100% பொருந்தும் அப்படின்னு தான் சொல்லணும். அவர் இப்போ பண்ணிட்டு இருக்க விஷயங்கள் என்னதான் வந்துட்டு இதுக்கு முன்னாடி அந்த வேலை கிடைக்கிறதுக்கு முன்னாடி அவர் எப்படி இருந்தார், அது அவரோட ஆம்பிஷன் தான், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் அவங்க படிக்க வைக்காமல் அவர் இந்த பொசிஷனுக்கு வந்திருக்க முடியாது. இன்ஃபேக்ட் இப்போ அந்த 10 லட்சம் ரூபாயை வந்துட்டு கொடுத்ததும் பாண்டியன் தான், அந்த கடனை அடைக்கணும் அப்படிங்கிறக்காக கொடுத்துருக்காரு. அந்த நன்றி கூட கொஞ்சம் கூட இல்லாமல் நம்ம போகிறோம் அப்படிங்கிற முடிவை எடுத்துட்டாரு அப்படின்னாலும் அது அவங்க மனசை கஷ்டப்படுத்தி எல்லாரையும் வந்துட்டு இன்னைக்கு எபிசோடில் வந்துட்டு நிரோஷா அம்மா அழுகிறதெல்லாம் பார்க்கவே முடியல. அப்படி ஒரு அழுக அழுகிறாங்க. அதுக்குமே ட்ராமா பண்ணாதீங்க அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் அவர் சொல்லிடுறாரு. ஸோ அந்த வீட்டில் வந்துட்டு மீனா வந்துட்டு ஒரு மருமகளாக இல்லாமல் அவங்களுக்கு மகளாக இருக்காங்க அப்படிங்கிறத வந்துட்டு இந்த விஷயத்துலையுமே அவங்க ப்ரூவ் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா வீட்டில் வந்துட்டு இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துமே அவங்க சொல்லிட்டாங்க, நான் எல்லாமே எடுத்து சொல்லிட்டேன், அவர் தான் கேட்க மாட்டேங்கிறாரு, இதில் என் மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சொல்லும் போதுமே அவங்க ரெண்டு பேருக்குள்ளார சண்டை வந்துடுது. நீ வந்துட்டு என்னை விட்டு கொடுத்து அங்கே பேசிட்டல, என்னதான் இருந்தாலும் எங்கள் அம்மா வந்துட்டு எங்கள் அப்பா சொல்கிறத தான் கேட்பாங்க, ஆனால் நீ வந்துட்டு என்னை விட்டு கொடுத்து பேசிட்ட, என்னை வந்துட்டு அங்கே தனியாக நிற்கிற மாதிரி நீ பண்ணிட்டல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குள்ளாருமே அந்த வாக்குவாதம் வருது. இவங்க எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க, சரிங்க நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான், அதுக்காக அவங்க மனசை கஷ்டப்படுத்தி அப்படி போகணுமா, நீங்கள் ஏன் அப்படியான வார்த்தைகள்லாம் பேசுனீங்க, அவர் நல்ல அப்பாவே இல்லைன்ற மாதிரிலாம் எதுக்கு பேசுனீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க சத்தம் போடுறாங்க. இருந்தாலும் அவர் அதை புடிவாதத்திலே தான் இருக்கார். அவருக்கு தனியாக போகணும், அந்த சொகுசான வாழ்க்கையெல்லாம் வாழணும் அப்படிங்கிறதான். ஸோ இதையும் தாண்டி அவர் என்ன யோசிக்கிறாருன்னா, ஓ குவார்டர்ஸ் வந்துட்டு உனக்கு கொடுத்தது, அதை வந்துட்டு நம்மளே வேணான்னு சொல்கிறோம், இவன் குதிக்கிறானே அப்படிங்கிற மாதிரி நீ யோசிக்கிறியா அப்படின்னு கேட்குறாரு. அப்படிலாம் இல்லைங்க, நீங்கள் கேட்குறதெல்லாம் நியாயம்தான், ஆனால் அவங்களை கஷ்டப்படுத்தி அப்படி போகணுமா, நான் தான் அதுக்காக தான் வேண்டான்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எடுத்து சொல்கிறாங்க. ஸோ அந்த இடத்துலையுமே அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளார அந்த ஒரு இது ஈகோ மாதிரி அங்கே ஒரு இது உருவாகுது. ஸோ வீட்லேயுமே வந்துட்டு நிரோஷாமா உட்காந்து அழுதுகிட்டே இருக்காங்க. இவர் பாட்டுக்கு எதுவுமே கண்டுக்காத மாதிரி போய் கிளம்பி ரெடி ஆகிட்டு வந்துட்டு அவர் பாட்டுக்கு இட்லி எடுத்து வச்சு சாப்பிட ஆரம்பிச்சிடுறாரு. ஸோ இதை பார்த்துட்டு கதிர் என்ன சொல்கிறாரு, வேகமாக போயிட்டு அண்ணா என்ன அம்மா அழுதுட்டு இருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லும்போது, இப்போ எதுக்குடா அழுகணும், என்ன நடந்து போச்சு, நான் என்ன வெளிநாட்டுக்கு போகிறேன்னு சொன்னேன்னா இல்லை வெளியூருக்கு போகிறேன்னு சொன்னேன்னா, இந்த இருக்குது அங்கே தானே நான் போகிறேன்னு சொல்கிறேன், இதுக்கு போய் பெருசாக ட்ராமா பண்ணிக்கிட்டு அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே அவங்களுக்கு ரொம்பவும் கஷ்டமாகி போயிடுது. ஏண்டா பெத்த பிள்ளை வீட்டை விட்டு போகிறேன்னு சொன்னால் எனக்கு கஷ்டமாக இருக்காதாடா, அது எந்த தாய்க்குமே அழுக தானடா வரும், நீ என்னடா என்ன ட்ராமா பண்ணுறேன்னு சொல்லிட்டீலடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சத்தம் போடுறாங்க. எதுக்காகடா உங்கள் அப்பாவை அந்த மாதிரி வார்த்தையெல்லாம் பேசுன, அவர் எவ்வளோ நல்லவருடா, உனக்கு வந்து அருமை தெரியல, முக்கியமாக உங்கள் அப்பாவோட அருமை உனக்கு தெரியலடா, நீ கண்டிப்பாக போயிட்டு உணர்வடா, அதுக்கான அதெல்லாம் உனக்கு நேரம் வரும்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உன்னை விட்டு போகிறேன்னு வேணால் நான் யோசிப்பேம்மா, ஆனால் அவரை மட்டும் போகிறதுக்காகலாம் எனக்கெல்லாம் எந்த கஷ்டமும் இல்லை, அவர் ஒன்றும் நல்ல அப்பாவெல்லாம் கிடையாது, அவர் என்னத்தை பெருசாக பண்ணிட்டாரு, 10 லட்ச ரூபா கொடுத்தாரு கொடுத்தாருன்னு பெருசாக பேசுகிறாரு, எல்லா அப்பாவும் அவங்கவுங்க பிள்ளைங்களுக்கு படிக்க வைக்கிறது எல்லாமே செய்கிறது அவங்களோட கடமை, இதை செஞ்சதுக்கெல்லாம் சொல்லி காட்டிட்டு இருந்தாருன்னா நான் என்ன பண்ணட்டும் அப்படிங்கிற மாதிரியே பேசுகிறாரு. ஏன்னா அவரும் ஒரு அப்பாவாக ஆனார் அப்படின்னா தான் அதற்கான அந்த வழி அப்படிங்கிறது அவருக்கு கண்டிப்பாக புரியும். இப்போ நிரோஷாமா என்ன சொல்லிடுறாங்க, சரிடா நான் அழுகிறேன்னு சொல்லி சொல்றீல, இதுதான்டா கடைசி. அந்த மனுஷனே நீ இவ்வளோ கஷ்டப்படுத்தியிருக்க, அவர் வந்துட்டு பேருக்கு தான் வெளியில் அப்படி உங்ககிட்ட இருக்காரே தவிர அவர் எப்படி உங்கள் மேலெல்லாம் பாசம் வச்சிருக்காரு அப்படிங்கிறது எனக்கு மட்டும்தான்டா தெரியும். நீ என்னையும் வந்துட்டு நான் நாடகக்காரி நீ என்ன சொல்லிட்டில, இதுதான்டா உனக்காக நான் அழுகிற கடைசி அழுகை, இனிமேல் நான் உன்னை பற்றி நினைக்க கூட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நேராக உள்ளே போயிடுறாங்க. ஸோ இப்போ கதிர் என்ன சொல்கிறாரு, என்னென்ன நீயும் இப்படி பேசிகிட்டு இருக்க, அம்மா கிட்ட எடுத்து சொல்லி புரிய வைக்கிற மாதிரி பாப்பான்னு பார்த்தா நீ இப்படி பண்ணுறியேனே, ஓ சந்தோஷமும் முக்கியம்னு சொல்லிட்டு தான் நான் யோசிக்கிறேன், ஆனால் நீ பேசுறது தப்புன்னு அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்லிட்டு உள்ளே போய் நிரோஷாவை சமாதானப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உள்ளே போகிறாரு. அம்மா விடுமா அழுகாதம்மா அப்படின்னு சொல்லும்போது அவங்களோட கோபம், அந்த கோபத்தை யார்கிட்ட காட்டுறதுன்னு தெரியாமல் இப்போ கதிர்கிட்டையும் காட்டுறாங்க. விடுடா, இனிமேல் நான் யாருக்காகவும் அழ போகிறது இல்லை, என் புருஷன் மட்டும்தான் எனக்கு, யார் யார் எங்கெங்கே போகணுமோ கிளம்பி போகிறதுனா போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோவத்தில் சொல்லிடுறாங்க. ஸோ அதுக்கு கதிர் என்ன சொல்கிறாரு, அம்மா அண்ணன் வந்துட்டு திரும்ப ஏதாவது பண்ணி எல்லாரும் மனசை மாற்றிடுவோமோன்னு சொல்லிட்டு அது பயப்படுதுமா, அது போகணும்னு முடிவெடுத்துச்சு, விடுமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு அங்கே சமாதானப்படுத்துறாரு. ஸோ அதுக்கு அடுத்ததான் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, பாண்டியனுக்காக இவங்க வந்து ஆஃபீஸ்க்கு கிளம்பி சீக்கிரமாகவே மீனா கிளம்பி போயிட்டு ரோட்டில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கேருந்து பாண்டியனும் நடந்து வந்துட்டு இருக்காரு. ஸோ பார்த்துட்டு, என்னப்பா மீனா ஏன்பா இங்கே நின்றுட்டு இருக்க, பஸ்ஸுக்கு எதுவும் விட்டுட்டியாப்பா, ஆட்டோ பிடிக்கவா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை மாமா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் மாமா, பேசலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னப்பா மாமா கிட்ட பேசுறதுக்கெல்லாம் நீ வந்துட்டு பர்மிஷன் கேட்டுக்கிட்டு இருக்க, என்னப்பா சொல்லுப்பா அப்படின்னு சொல்லும்போது மீனா அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அப்பா மீனா எதுக்குப்பா அழுகிற அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொல்கிறாங்க, மாமா என்னை மன்னிச்சிருங்க மாமா, இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை மாமா, நான் எவ்வளவோ எடுத்து சொல்லி புரிய வச்சு பார்த்துட்டேன் மாமா, ஆனால் இவர் இந்த வேலை கிடச்சதுலேருந்தே அவரோட நடவடிக்கையே சரியில்லை மாமா, எனக்கே அது தப்புன்னு தான் தோணுது, அவர் ஏன் இப்படி பண்ணுறாருன்னு எனக்கு புரியல மாமா, என்ன மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பா மீனா என்னப்பா இதுக்கு போய் நீ ஏன்பா அழுதுட்டு இருக்க, என் பையன் அப்படி பண்ணுறான் அப்படின்னா நீ வந்துட்டு எனக்கு மக மாதிரிப்பா, நான் நீ இதெல்லாம் எதுவும் இது பண்ணாதப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இல்லை மாமா இருந்தாலும் எனக்கு கஷ்டமாக இருக்கு மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பா நான் ஒரு வார்த்தை அவன்கிட்ட சொன்னேன், இப்போ நீ கிளம்பி போகிறதுனா போடா, ஆனால் என்றைக்குமே வந்துட்டு எங்களோட உதவி வேணும்னு சொல்லிட்டு நீ வராதன்னு சொல்லி நான் அவன்கிட்ட சொன்னேன். அதை அவனுக்கு மட்டும்தான்ப்பா சொன்னேன், உனக்கு சொல்லலப்பா, நீ வந்துட்டு என்றைக்குமே எங்களுக்கு பொண்ணு தான்ப்பா அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. சரிங்க மாமா எனக்கு தெரியும், நீங்கள் கோவத்தில் பேசுனீங்க அப்படின்னாலுமே நீங்கள் மனசில் எதுவுமே வச்சுக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும் மாமா, அதனால தான் உங்ககிட்ட இப்போ பேசணும்னு நான் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அடுத்ததாக இவர் பாண்டியன் கேட்குறாரு, ஏன்பா மீனா அந்த குவார்ட்டர்ஸில் வந்துட்டு நல்ல வசதியாக இருக்கும்லப்பா அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம் மாமா நல்லா வசதியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிப்பா அவன் ஏதோ ஆடம்பரமாக வாழணும்னு ஆசைப்படுறான், இந்த வீட்டில் வந்துட்டு இட வசதி வேறு பத்தாதுன்னு சொல்கிறான், அவன் எப்படி வாழணும்னு நினைக்கிறானோ வாழட்டும்பா, ஆனால் அவனுக்கு அங்கே போனாதான்ப்பா புரியும் உறவுகளோட அருமை என்னன்ட்டு அவனுக்கு தெரியும்ப்பா, கண்டிப்பாக அவன் புரிஞ்சுக்குவான்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்களை அப்பாவாக கிடச்சதுக்கெல்லாம் அவர் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் மாமா, ஆனால் அவர் அதுக்கு தெரியல, புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிப்பா வாப்பா நான் உனக்கு ஆட்டோ பிடிச்சி ஏற்றி விட்டுட்டு நான் அதுக்கப்புறமா கடைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆட்டோக்காக அவங்க நடந்து போயிட்டே இருக்காங்க. ஆட்டோ ஒன்று வருது, அதையும் கை காட்டி நிப்பாட்டுப்பான்னு சொல்லிடுறாங்க. ஆட்டோவில் ஏற போகும்போது பார்த்தா திடீர்னு மீனாக்கு வந்து ஒரு மாதிரி ஆகுது, அப்படியே ஒரு மாதிரி மயங்கி ஆட்டோலேயே விழுந்துடுறாங்க. ஸோ டக்குன்னு பாண்டியன் பிடிச்சிடுறாருப்பா, மீனா என்ன பாச்சு என்ன பாச்சு அப்படின்னு சொல்லும்போது ஆட்டோக்காரரும் அப்படியே பார்க்குறாரு.
என்னன்னு தெரியல மயங்கிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி எடுத்து தண்ணியெல்லாம் கொடுக்குறாங்க. ஸோ அப்போவுமே தண்ணியை குடிச்சிட்டு உட்காந்துருக்காங்க. ஏன்பா மீனா காலையில் சாப்பிடாம வந்துட்டியா, சீக்கிரமாக கிளம்பிட்டியே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை மாமா சாப்பிட்டுட்டு தான் வந்தேன், இட்லி சாப்பிட்டேனே அப்படிங்கிறாங்க. என்னாச்சுப்பா அப்படின்னு சொல்லும்போது ஒன்றும் இல்லை மாமா பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறாருங்க. இருந்தாலும் பாண்டியன் விட மாட்டேங்கிறாரு. இல்லைப்பா ஆட்டோவில் தானே இருக்கோம், பா நேராக ஹாஸ்பிட்டலுக்கு போப்பா, போய் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. ஆனால் மாமா அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா நான் பார்த்துக்கிறேன் விடுங்க, நீங்கள் கடைக்கு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைப்பா உன்னை இப்படி விட்டுட்டு நான் எப்படிப்பா போகிறது, வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிடுறாங்க. ஸோ போயிட்டாங்க. என்னென்னு தெரியல மயங்கிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி நீங்கள் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்க, நான் உள்ள என்னென்னு பார்த்துட்டு கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனை வெளியில் உட்கார வச்சுட்டு உள்ளார போயிட்டு பார்க்குறாங்க. உள்ளார போயிட்டு அவங்க எதுக்காக மயங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நாடியெல்லாம் செக் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது அவங்க வந்து கர்ப்பமாயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ டாக்டர் கேட்குறாங்க அப்போ அவங்கக்கிட்ட எவ்வளோ நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்களுமே யோசிக்கல, அவங்க இந்த டென்ஷனில் இருக்கிறதுனால அந்த அவங்க மைண்ட்லேயே அவங்களுக்கு இல்லை. ஸோ அதுக்கப்புறமா தான் அவங்க யோசிக்கிறாங்க, ஆமாம் இந்த மாதிரி ஒரு 30 டேஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது எப்படி கவனிக்காமல் விட்டுட்டீங்களா அப்படின்னு சொல்லும்போது இல்லை வீட்டில் கொஞ்சம் ப்ராப்ளம் அதனால எனக்கு அந்த மைண்ட்லேயே இல்லை அப்படிங்கிறாங்க. ஸோ எனிவேஸ் நீங்கள் வந்துட்டு கங்க்ராட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டாக்டர் சொல்லிட்டு வெளியில் வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ வெளியில் வரும்போது பார்த்தா மீனா அப்படியே சைலண்ட்டாக நிற்கிறாங்க. இவர் போய் பதறாரு, என்னாச்சு டாக்டர், ஏன் திடீர்னு ஆயிடுச்சு, ப்ரெஷருக்கு சார் ஏதாவது ஏறி போயிருச்சா, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் வந்து மாமனார் அப்படின்னு சொல்லும்போது அப்படிங்களா, சரி நீங்கள் தாத்தாவாக போகிறீங்க அப்படின்னு சொன்னோன்னா அவருக்கு சந்தோஷம் தாங்க முடியல. என்னதான் வந்து பையன் அந்த மாதிரி சொல்லிட்டாலும் அவங்க வந்து இப்போ ஒரு தாத்தா அப்படிங்கிற ஒரு இது ஆயிட்டாரு அப்படிங்கிறது அவருக்கு சந்தோஷம் தான் கொடுக்குது. அந்த நேரத்தில் இப்போ எல்லாத்துக்கும் என்ன யோசிக்க தோணுதுன்னா அப்பாவோட அருவா என்ன அப்படிங்கிறது தெரியலை. ஏன்னா அவர் இது வரைக்கும் அந்த தந்தை அப்படிங்கிற ஒரு ஃபீல் வரலை. ஸோ இனிமே வந்துட்டு கண்டிப்பாக உணர்றதுக்கு அவர் செந்திலுக்கே ஒரு வாய்ப்பு கிடச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி அவர் ஃபீல் பண்ணுறாரு. அடுத்ததாக வாப்பா நம்ம வீட்டுக்கு போயிடலாம், இன்றைக்கி நீ ஆஃபீஸ் போவேன் நான் வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு நேராக வீட்டுக்கு போயிடுறாங்க. ஸோ இவங்க நிராஷா வீட்டில் வந்து அழுதுட்டு உட்காந்துருக்காங்க. செந்தில் வந்துட்டு ஆஃபீஸ் கிளம்பி போயிடுறாரு. வீட்டில் வந்துட்டு கூட ராஜி எல்லாருமே தான் உட்காந்துருக்காங்க, மயில் எல்லாருமே. ஆட்டோ வந்து நிற்குது. என்ன திடீர்னு ஆட்டோ வந்திருக்கே அப்படின்னு சொல்லி வெளியே பார்க்கும்போது மீனாவும் பாண்டியனும் இறங்கி வராங்க. ஸோ இதை பார்த்துட்டு இவங்களுக்கு பதறி போயிடுது, என்னன்னு தெரியலையே ஆட்டோவில் வந்துருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஏற்கனவே வந்துட்டு ஆட்டோவில் தான் வந்தார் இல்லையா பாண்டியன், அடிபட்டுட்டு அதில் தான் கூட்டிகிட்டு வந்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஏதோ ஆயிடுச்சு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க என்னங்க ஆச்சு, ஏங்க திடீர்னு இப்படி ஆட்டோவில் வந்திருக்கீங்க, என்னங்க நடந்துச்சு, எதுக்கு அடிபட்டீங்களா, இல்லை கீழே கீழே விழுந்துட்டீங்களா, என்னங்க ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பதறாங்க. ஏன் எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லை கோமதி, ஏன் பதற, ஒன்றும் இல்லை, எல்லாரும் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்கார சொல்கிறாரு. என்னாச்சு மீனா, ஏன் நீ ஆஃபீஸ்க்கு போகலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க அப்படியே சிரிச்சுக்கிட்டே சைலண்ட்டாக நிற்கிறாங்க. ஸோ இப்போ பாண்டியன் வந்துட்டு ஸ்வீட் பாக்ஸ் எடுத்து எல்லாத்துக்கும் கொடுக்குறாரு. இந்தாங்கப்பா ஸ்வீட் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னங்க ஆச்சு, நாங்கள் பதறி போய் நிற்கிறோம், நீங்கள் ஸ்வீட்டை கொண்டு வந்து கொடுத்துட்ருக்கீங்களே அப்படின்னு சொல்லும்போது மயிலுக்கு ஓரளவு கெஸ் ஆயிருது. ஆஹா நம்ம வந்து இது பண்ணோம், கடைசியில் பார்த்தா இப்போ வந்து மீனாக்கு வந்துட்டு எதுவும் சொல்லியிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிக்கிறாங்க. ஸோ இப்போ டக்குன்னு அவருக்கு கொடுத்துட்டு என்னாச்சுன்னு சொல்லுங்க அப்படின்னு, நீ முதல்ல சாப்பிடு கோமதி நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, வீட்டில் இவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு, இப்போ ஸ்வீட் சாப்பிட்றதா முக்கியமாக, போங்க பிள்ளையே இப்படி பண்ணிட்டு இருக்கான், இதில் இனிப்பை வேற கொண்டு வந்து கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சங்கடப்பட்டு அழுகுறாங்க. ஏ அதெல்லாம் ஒன்றும் இல்லை கோமதி, நீ முதல்ல ஸ்வீட்டை சாப்பிட அப்படின்னு சொல்லிட்டு வாயில் வச்சு ஊட்டி விடுறாரு. என்னன்னு தான் சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லும்போது, ஒன்றும் இல்லை, நீ நானும் தாத்தா பாட்டி ஆக போகிறோம் அப்படின்னு சொன்னோடனே என்னன்னு உங்களுக்கு புரியலை, என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லும்போது மீனாவை பார்க்குறாங்க, சிரிக்கிறாங்க அவங்க. உடனே ராஜி வேகமாக ஓடி போய் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அக்கா நிஜமா அக்கா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் ராஜி அப்படின்றாங்க.
ஸோ இதை கேட்டதும் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருது. போயிட்டு மீனாவை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. சரி உட்காருமா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் உட்கார வச்சுட்டு அவங்களும் பதிலுக்கு பால் பாயசம் செஞ்சு கொண்டு போய் கொடுக்குறாங்க. வீட்டில் இருக்க எல்லாருக்குமே கொடுக்குறாங்க. எவ்வளோ தான் அவங்களுக்கு வந்து அந்த கஷ்டம் இருக்குது, இவ்வளோ நேரம் அழுதுட்டு இருந்தாங்க அப்படின்னாலுமே மீனாவுக்காக அவங்க செய்கிறதுல தப்பே இல்லை அப்படிங்கிறத முழு மனசோட அவங்க வந்து செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இங்கே ஆஃபீஸ்க்கு அவர் கிளம்பி போயிட்டு மீனா இன்னும் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் கால் பண்ணிகிட்டே இருக்காரு. ஸோ மொபைல் வந்து அவங்க ரூமில் வச்சிருக்காங்க. இவங்க எல்லாருமே ஹாலில் உட்காந்துருக்காங்க அப்படிங்கிறனால அவங்க ஃபோன் எடுக்கல. இவருக்கு என்ன எண்ணம் அப்படின்னா, இவ வந்து நம்மளா மதிக்க மாட்டேங்கிறா, நம்ம எடுத்த முடிவு அவளுக்கு பிடிக்கல அப்படிங்கிறனால குடும்பத்து கூட சேர்ந்து நின்றுட்டு நம்மளுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாளே, இப்போ ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாளே, எங்கே போயிருக்கான்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி அவருக்கு இன்னும் கோபம் தான் அதிகமாகுது. ஸோ கண்டினியூஸாக கால் பண்ணிட்டே இருக்கும்போது அவங்க ஒரு மணி நேரம் கழிச்சு தான் ஃபோனே பார்க்குறாங்க. அதுக்கப்புறமா பார்த்துட்டு இவங்க திரும்ப பேசும்போது நீங்கள் வீட்டுக்கு கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. நான் உன்னை என்ன கேட்டுட்டு இருக்கேன், எதுக்கு இப்போ நீ ஃபோனே எடுக்கல, எங்கே இருக்க அப்படின்னு சொல்லும்போது நான் வீட்டில் தான் இருக்கேன், நீங்கள் வீட்டுக்கு கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்காக வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு இருக்க, என்ன நீயும் வேலைக்கு வரல என்னையும் வர சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது ஒரு முக்கியமான விஷயம் நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லும்போது சரின்னு ஒரு ஹாஃப் டே லீவை போட்டு அவர் வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்து பார்த்தா காலையில் கிளம்பி போகும்போது எல்லாரும் மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருந்தாங்க, உம்முன்னு அம்மா அழுதுட்டு இருந்தாங்க. பட் வீட்டுக்கு வரும்போது எல்லாரும் சிரித்து ஜாலியாக இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறது இவருக்கு கொஞ்சம் கடுப்பாகுது. ஆனால் இவர்கிட்ட வந்துட்டு எல்லாருமே முகத்தை ஒரு மாதிரி தான் வச்சுட்டு இருக்காங்க. பாண்டியனாக இருக்கட்டும் கோமதி அம்மாவாக இருக்கட்டும் ஒரு மாதிரி தான் இருக்காங்க. ஸோ போயிட்டு என்ன மீனா எதுக்கு வரல நீ ஆஃபீஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு போய் பேசுகிறாரு. சிரிச்சுட்டே நிற்கிறாங்க அவங்க. நான் உங்ககிட்ட கேட்டுகிட்டே இருக்கேன், நீ சிரிச்சுக்கிட்டே இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஸோ இந்த இடத்துல தான் அந்த தாய் உள்ளம் அப்படிங்கிறது வந்துட்டு நிரோஷாமா நல்லாவே காட்டுறாங்க. என்னதான் வந்துட்டு காலையில் அவர் வந்துட்டு ட்ராமா பண்ணுறீங்க நாடகக்காரி அப்படிலாம் அவங்க பேசியிருந்தாலும் அவங்க கோவத்தில் வந்துட்டு அவங்க திட்டியிருந்தாலும் இப்போ வந்துட்டு ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கும்போது அவங்களே போய் பால் பாயசம் எடுத்துகிட்டு போயிட்டு இந்தடா அப்படின்னு சொல்லி போய் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு அவருக்கு எதுவுமே புரியலை. என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. வாயை தொறடா அப்படின்னு சொல்லிட்டு ஊட்டி விட்டுட்டு அவங்க கட்டி பிடிச்சிக்கிறாங்க. என்ன நடக்குதுன்னு அவருக்கு புரியவே இல்லை. என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நீ அப்பா ஆயிட்டடா அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு சந்தோஷம் தான் வருது. ஸோ இந்த சந்தோஷ நேரத்தில் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, சரி இப்போ இந்த மாதிரி ஆயிடுச்சே, இவன் வீட்டை விட்டு போக மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருமே சந்தோஷமாக பேசிட்டு இருந்துட்டு இவ செக்கப்புக்கு போகணும் அப்படி இப்படிலாம் பேசிட்டு இருக்காங்க. ஸோ இதை பார்க்கும்போது மயிலுக்கு ஒரு மாதிரி ஆகுது. நம்ம குழந்தை வரும்னு நினச்சி ஆசைப்பட்டோம், கடைசியில் அது நடக்காம போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முகம் ஒரு மாதிரி மாறுது. ஆனால் அதுக்கப்புறமா என்ன நினைக்கிறாருன்னா, மறுநாள் அவர் கிளம்பணும்னு சொல்லியிருக்காரு இல்லையா, அதனால என்ன மீனா எல்லாமே எடுத்து வச்சுட்டியா, பேக் பண்ணிட்டியா, நாளை காலைல கிளம்புறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுறாரு. ஸோ அப்போவுமே அவங்க எல்லாத்துக்குமே ஷாக் ஆயிருது. அப்போ திரும்பவும் போய் பேசுகிறாங்க, ஏண்டா இப்படி ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு, இந்த நேரத்தில் அவளை தனியாக கூட்டி போய் வச்சுட்டு என்னடா பண்ண போற நீ, அவளுக்கு பார்த்துக்கிறதுக்கு கூட ஆள் வேணும் அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் அங்கே வேலைக்கு கூட ஆள் இருக்காங்க, வீட்டுக்கு செய்கிறதுக்காக ஒருத்தர் ஆள் போட்டிருக்கோம், அதனால் அவங்க பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு அவர் இதையும் தாண்டி அவர் போக போகிறாரா இல்லை அப்படி போனானா அவர் என்னென்னலாம் ஃபேஸ் பண்ண போகிறாரு அப்படிங்கிறதையும் தாண்டி மீனா இப்போ எடுக்க போகிற முடிவு என்ன, அவர் போகிறாங்களா இல்லையா இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் அப்படிங்கிறத நம்ம அடுத்து வர போகிற அப்கமிங் எபிசோட்ஸில் பார்க்கலாம். ஸோ இந்த கதைக்கெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோக்கு சின்னதாக லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.